வணக்கம். மீண்டும் கரூர் செல்ல தேதி குறித்த Vijay எப்போ தெரியுமா? வெளியான முக்கிய தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து மிகுந்த வேதனையில் இருக்கும் தவெக தலைவர் Vijay அவர்கள் தற்போது வீட்டிலேயே முடங்கியிருக்கிறார். இதற்கிடையே தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தற்போது கைதுக்கு பயந்து தலைமறைவாகியுள்ள நிலையில் Vijay அவர்களே நேரடியாக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகிறார். இந்த நிலையில் மீண்டும் Vijay அவர்கள் கரூர் வந்து கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயலாளர் மூலம் Vijay அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கரூரில் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்தித்த பிறகே கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் என்றும் Vijay அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் Vijay அவர்கள் எப்போது கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கப் போகிறார் என்ற கேள்வி சமூக வலைதளங்களில் எழுந்து வருகிறது. இந்நிலையில் Vijay அவர்கள் எப்போது மீண்டும் கரூர் வரப்போகிறார் என்ற தகவல் கசிந்துள்ளது. அதாவது இந்த வார இறுதியில் Vijay அவர்கள் மீண்டும் கரூர் வரப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரின் குடும்பத்தையும் அவரது வீட்டிற்கே நேரில் சென்று Vijay அவர்கள் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி ஒரு நாள் முழுவதும், அதாவது 24 மணி நேரம் Vijay அவர்கள் கரூரில் இருக்கப் போவதாக கூறப்படுகிறது. இதற்கு உரிய அனுமதியும் போலீஸ் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என Vijay தரப்பில் நீதிமன்றத்தில் மனு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் இந்த வார இறுதிக்குள் Vijay அவர்கள் மீண்டும் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக தலைவர் Vijay அவர்கள் கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திக்கவில்லை என்று அவர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த வார இறுதிக்குள் Vijay அவர்கள் கரூர் செல்ல திட்டங்களை வகுத்து வருவதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.